ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகமான மற்றும் நம்பிக்கையூட்டும் நாளாக அமையும். அவர்கள் மனதில் தன்னம்பிக்கை அதிகரித்து எந்த காரியத்திலும் தைரியமாக செயல்படுவார்கள். முடிவுகளை உறுதியாக எடுத்து எதிர்பார்த்த பலனை பெறும் சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு திடீர் பொருள் வரவிற்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கிடைத்து நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். கடன் தொந்தரவுகள் குறையும். தேவையான செலவுகளை கவனமாக மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்பட்டு கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஏற்படுத்தும். உறவினர்களின் வருகை வீட்டில் உற்சாகமான சூழ்நிலையை உருவாக்கும். அனைவரும் சந்தோஷமாக இருக்கலாம். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். இது மனநிம்மதியை அதிகரிக்கும். தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேர வாய்ப்பு உள்ளது. பங்குதாரர்கள் மற்றும் வணிகத் தொடர்புகளால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் இருப்பார்கள். இதனால் தொழிலில் விரைவான முன்னேற்றம் காணலாம். அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரித்தாலும் அதை சரியாக நிர்வகிக்க முடியும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து உறவுகள் வலுப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் அந்த வேலையை திறமையாக முடிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலம் கிடைக்கும். அவர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பணியில் வளர்ச்சி ஏற்படும். மொத்தமாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் நாளாக இருக்கும். பணவரவும் உறவுகளிலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்பம், தொழில், பணியிடம் அனைத்திலும் ஒரே நேரத்தில் வளர்ச்சி கிடைக்கும். ஆனால்